சுத்தி வயல்வெளிகள், ஓவியம் மாதிரி ஒரு அழகான சூழல். அந்த தார் சாலையில சபரீஷும் லாவண்யாவும் ரொம்ப அந்யோன்யமா பேசிட்டே வர்றாங்க. ஆனா பின் சீட்ல இருக்கிற சுஜிதா மட்டும் ஒரு பெரிய போராட்டத்தையே மனசுக்குள்ள நடத்திட்டு இருக்கா. கடந்த சில நாட்களா அவ வாழ்க்கையில நடந்த கசப்பான சம்பவங்கள் அவள ஒரு நிலை குலைந்த நிலைக்கு கொண்டு போயிருக்கு. சரியா அந்த நேரத்துல தான் காரோட இன்ஜின் ஒரு பயங்கரமான உருமலோட அப்படியே நின்னுடுச்சு. அந்த நிசப்தம் அவங்கள ஒரு நிமிஷம் உறைய வச்சிருச்சுன்னே சொல்லலாம். சபரீஷ் எவ்வளவோ ட்ரை பண்ணியும் வண்டி நகரல. சரி, அங்க ஒரு பெட்ரோல் பங்க் தெரியுது, அங்க போய் உதவி கேக்கலான்னு சபரீஷும் லாவண்யாவும் கிளம்புறாங்க. சுஜி வரலன்னு அடம் பிடிச்சு காருக்குள்ளேயே தங்கிடுறா. சுஜிக்கு பயங்கரமான பசி. மதியம் 2 மணி ஆகுதுன்னு போன பார்த்தவ ஒரு ஸ்நாக்ஸ் பாக்கெட்டை எடுத்து பிரிக்கிறா. ஆனா அடுத்த சில நிமிஷங்கள்லயே சபரீஷும் லாவண்யாவும் திரும்பி வந்துடுறாங்க. என்ன அதுக்குள்ள வந்துட்டீங்கன்னு சுஜி கேட்டா லாவண்யா ஆச்சரியமா சொல்றா. என்ன சுஜி உளர்ற, நாங்க போய் மெக்கானிக் கிட்ட பேசிட்டு வர்றதுக்குள்ள 1.5 மணி நேரம் ஆகுதேன்னு. சுஜி பதறி போய் போன பாக்குறா. டைம் 3:30. அவளுக்கு தூக்கி வாரி போடுது. இப்பதானே 2 மணின்னு பார்த்தோம், அதுக்குள்ள 1.5 மணி நேரம் எப்படி ஓடுச்சு? நாம என்ன மயக்கத்துல இருந்தோமா, இல்ல இந்த இடமே இப்படிதானான்னு அவளுக்குள்ள ஒரு இனம் புரியாத பயம் கவ்விக்குது. வேற வழி இல்லாம 3 பேரும் லக்கேஜ தூக்கிக்கிட்டு ஊருக்குள்ள நடக்க ஆரம்பிக்கிறாங்க. சபரீஷ் முன்னாடி ஜாலியா விசில் அடிச்சுட்டு போக லாவண்யா கஷ்டப்பட்டு பெட்டிய தூக்குறா. சுஜிக்கு கோபம் வந்தாலும் அக்கா மேல இருக்கிற பாசத்துல லக்கேஜ வாங்கிக்கிறா. ஆனா ஊருக்குள்ள அவங்க கால் வச்ச அந்த நிமிஷம் ஒரு விசித்திரமான உணர்வு. பெரும்பாலான வீடுகள் பூட்டப்பட்டு சிதிலமடைஞ்சு கிடக்கு. ஆனா அதை விட பெரிய விஷயம் என்னன்னா, அந்த ஊர்ல ஒரு ஈ காக்கா கூட இல்ல. ஒரு பறவையோட சத்தம் இல்ல, நாயோட குரைப்பில்ல, ஏன் காத்துல இலைகள் அசையற சத்தம் கூட கேக்கல. ஒரு மயான அமைதின்னு சொல்லுவாங்களே, அப்படி ஒரு கனமான மௌனம் அந்த ஊரை அப்படியே முழுங்கிட்டு நிக்குது. சுஜிக்கு தான் இதய துடிப்பு அவளுக்கே கேக்குற அளவுக்கு பயம் வந்துடுச்சு. இந்த ஊர் ஏதோ ஒரு இருண்ட ரகசியத்தை தனக்குள்ள ஒளிச்சு வச்சிருக்குன்னு அவ ஆழ் மனசு எச்சரிக்குது.